பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுதமொழிகள். பண்டிதர் சசதரின் பணிவைக் கண்டு குருதேவர் மகிழ்ச்சி அடைந்தார். அவரது இனிய இயல்பை புகழ்ந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம் கூறினார், இவரது இயல்பு நன்றாக இருக்கிறது. மண் சுவரில் ஆணி அடிப்பதில் கஷ்டம் ஒன்றுமில்லை. கற்சுவரில் அடித்தால் ஆணி முறியுமே தவிர கல்லுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. தெய்வீக விஷயங்களை ஆயிரம் முறை கேட்டாலும் விழிப்புணர்வு ஏற்படாதவர்களும் உண்டு. அவர்கள் முதலையை போன்றவர்கள். வாளால் வெட்டினாலும் அதற்கு எந்த பாதிப்பும் இல்லை. பண்டிதர் கூறினார், முதலையின் வயிற்றில் ஈட்டியை பாய்ச்சினால் காயம் ஏற்படவே செய்யும். எல்லோரும் சிரித்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், கட்டுக்கட்டாக சாஸ்திரங்களை படிப்பதால் என்ன பயன்? பிலாசபி. எல்லோரும் சிரித்தார்கள். பண்டிதர் சிரித்தவாறே பிலாசபி தான் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பெரிய பெரிய பேச்சுக்களை பேசுவதால் என்ன பயன்? வில்வித்தை கற்க வேண்டுமானால் முதலில் வாழை மரத்தில் குறி வைக்க வேண்டும். பிறகு குவரைப்புல், அதன் பிறகு ஒரு திரி, கடைசியாக பறந்து செல்லும் பறவை. அதுபோல் முதலில் உருவத்தில் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். மூன்று குணங்களையும் கடந்த பக்தர்கள் இருக்கிறார்கள். நாரதரை போன்ற நித்திய பக்தர்கள். இவர்களுக்கு கண்ணனும் உணர்வு மயமானவர், அவரது இருப்பிடமும் உணர்வு மயமானது. அன்பர்களும் உணர்வு மயமானவர்கள். இறைவன் நித்தியமானவர், பக்தர்கள் நித்தியமானவர்கள், இருப்பிடமும் நித்தியமானது. இது அல்ல இது அல்ல என்று ஞான ஆராய்ச்சி செய்பவர்கள் அவதாரத்தை ஒப்புக்கொள்வதில்லை. அவதாரம் பக்தர்களுக்காகவே, ஞானிகளுக்காக அல்ல. ஞானிகள் நானே அவன் என்று நலமாக இருக்கிறார்கள் என்று ஹாஸ்ரா அழகாக கூறுவான். குருதேவரும் பக்தர்களும் சிறிது நேரம் மௌனமாக இருந்தனர். பண்டிதர் பேசத் தொடங்கினார். பண்டிதர் கூறினார், சுவாமி, கொடுமை மனப்பான்மை எப்படி மறையும்? சிரிப்பை கண்டால் தசைகளும் நரம்பும் நினைவுக்கு வருகிறது. சோகத்தை கண்டால் நர்வஸ் சிஸ்டம் நினைவில் எழுகிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்து கொண்டே கூறினார், சாஸ்திரம் படிப்பதன் விளைவு இதுதான். வாதம், தர்க்கம் எல்லாவற்றையும் அது இழுத்து கொண்டு வரும் என்பார் நாராயண சாஸ்திரி. அப்படியானால் வழியே இல்லையா என்று கேட்டார் பண்டிதர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இருக்கிறது, அதுதான் விவேகம். பாட்டொன்று உள்ளது. விவேகம் என போற்றும் செல்வமகன் இருள் நீக்கும் தத்துவங்கள் அவனிடம் கேட்பாய். விவேகம், வைராக்கியம், இறைவனிடம் அனுராகம் இவைதான் வழி. விவேகம் இல்லாதவனின் பேச்சு உருப்படியாக இருக்காது. சாமாத்தியாயி என்னென்னவோ விளக்கங்கள் கூறினார். பிறகு இறுதியில் இறைவன் இனிமை உணர்ச்சியற்றவர் என்றார். எங்கள் மாமாவின் மாட்டுத் தொழுவம் நிறைய குதிரைகள் உள்ளன என்று ஒருவன் சொன்னது போல்தான்.
மாட்டுத் தொழுவத்தில் குதிரைகள் இருக்குமா என்ன? நீங்கள் ஒரு பால் பணியாரம் ஆகியிருக்கிறீர்கள். நாலைந்து நாட்கள் சர்க்கரை பாகில் கிடந்தால் உங்களுக்கும் நல்லது, மற்றவர்களுக்கும் நல்லது. நாலைந்து நாட்கள் போதும். பண்டிதர் சிரித்தவாறே கூறினார், அதிகமாக வறுபட்டு கரியாகிவிட்டது. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், இல்லை இல்லை, சரியாக கரப்பான் பூச்சி நிறமாக ஆகியுள்ளது. அதாவது சரியான பக்குவம் வந்திருக்கிறது. ஹாஸ்ரா கூறினார், நன்றாக வறுபட்டுள்ளது, இப்போது பாகில் நன்றாக ஊறும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், விஷயம் என்ன தெரியுமா? சாஸ்திரம் அதிகம் படிக்க வேண்டியதில்லை. அதிகமாக படித்தால் வாதம் தர்க்கம் எல்லாம் வந்து சேரும். கீதா என்று பத்து முறை தொடர்ந்து கூறினால் எது வருகிறதோ அதுதான் கீதையின் சாரம் என்று நங்கடா எனக்கு கற்பித்தார், உபதேசித்தார். கீதா கீதா என்று பத்து முறை தொடர்ந்து சொன்னால் தாகி தாகி தியாகி தியாகி என்று வருகிறது. விவேகம், வைராக்கியம், இறைவனிடம் அனுராகம் இவையே வழி. எப்படிப்பட்ட அனுராகம்? இறைவனுக்காக மனம் ஏங்கி தவிக்க வேண்டும். கன்றின் பின்னால் தவிப்புடன் தாய்ப்பசு ஓடுவது போல். பண்டிதர் கூறினார், வேதத்தில் இதே கருத்து உள்ளது. பசு கன்றுக்காக ஏங்கி கதறுவது போல் நாங்கள் உன்னை கூவி அழைக்கிறோம் என்று உள்ளது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மன ஏக்கத்துடன் அழ வேண்டும். அத்துடன் விவேக வைராக்கியத்துடன் எல்லாவற்றையும் துறக்க முடிந்தால் அனுபூதி கிடைக்கும். ஞான நிறையில் ஆனாலும் சரி, பக்தி வழியில் ஆனாலும் சரி, இத்தகைய ஏக்கம் ஏற்பட்டால் பித்து பிடித்த நிலை ஏற்படுகிறது. துர்வாசரிடம் ஞான பித்து நிலை இருந்தது. இல்லறத்தானின் ஞானம், துறவியின் ஞானம் இவற்றிற்கிடையே பெரிதும் வேறுபாடு உண்டு. இல்லறத்தானின் ஞானம் தீப ஒளியை போன்றது. அறையை மட்டும்தான் வெளிச்சமுள்ளதாக ஆக்கும். அந்த வெளிச்சத்தில் தன் உடம்பையும் வீட்டு காரியங்களையும் தவிர எதையும் காண முடியாது. அனைத்தையும் துறந்தவனின் ஞானமோ சூரிய ஒளியை போன்றது. அந்த ஒளியில் வீட்டின் உள்ளும் புறமும் எல்லாவற்றையும் காண முடியும். சைத்தன்ய தேவரின் ஞானம் சூரிய ஒளி போன்றது, ஞான சூரிய பிரகாசம். அத்துடன் அவரிடம் பக்தியாகிய சந்திரனுடைய குளுமை ததும்பும் ஒளியும் இருந்தது. பிரம்ம ஞானம், பிரேம பக்தி இரண்டும் அவரிடம் இருந்தன. சைத்தன்ய தேவரின் நிலையை கூறுவதன் மூலம் குருதேவர் என்ன தமது நிலையையே சுட்டி காட்டுகிறாரா? ஸ்ரீராமகிருஷ்ணர் பண்டிதரிடம் கூறினார், மறுப்பு வழி, ஏற்பு வழி என்ற இரண்டு வழிகளிலும் விழிப்புணர்வு ஏற்படலாம்.
பாவனை பக்தி ஓர் ஏற்பு வழி, மறுப்பு வழியும் உள்ளது. நீங்கள் போதிப்பது மறுப்பு வழி, அது மிகவும் கடினம். அங்கே குரு சீடர் சந்திப்பே கிடையாது. பிரம்மஞான உபதேசம் பெற சுகதேவர் ஜனகரிடம் சென்றார். ஜனகர் அவரிடம், முதலில் குருதட்சணையை தந்துவிடு, பிரம்மஞானம் பெற்ற பிறகு தரமாட்டாய். ஏனெனில் அதன் பிறகு குரு சீடன் வேறுபாடே இருப்பதில்லை என்றார். ஏற்பு மறுப்பு எல்லாமே வழிகள்தான். எண்ணற்ற மதங்கள், எண்ணற்ற வழிகள். ஆனால் ஒரு விஷயம், கலியுகத்திற்கு நாரதீய பக்தி என்பது நியதி. இந்த வழியில் முதலில் பக்தி, பக்தி முதிர்ந்தால் பாவனை, பாவனையை விட உயர்ந்தது மகாபாவனையும் பிரேமையும். ஆனால் மகாபாவனையும் பிரேமையும் சாதாரண மனிதர்களுக்கு ஏற்படாது. யாருக்காவது அந்த நிலை ஏற்பட்டால் அவன் உண்மையை அடைந்து விட்டான், இறை அனுபூதியை பெற்றுவிட்டான். பண்டிதர் கூறினார், சுவாமி, சொல்லத் தொடங்கினால் பல விஷயங்களை விளக்கித்தான் புரிய வைக்க வேண்டியிருக்கும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நீங்கள் வாலையும் தலையையும் விட்டுவிட்டு சொல்லுங்களேன். பண்டிதர் மணிமல்லிக்குடன் பேசிக் கொண்டிருந்தார். மணிமல்லிக் பிரம்ம சமாஜத்தை சேர்ந்தவர். பிரம்ம சமாஜத்தின் குறைகளை தீவிரமாக விமர்சித்தார். குருதேவர் சிறிய கட்டிலில் அமர்ந்து இதை பார்த்து கொண்டிருந்தார். அவ்வப்போது சிரித்தார். பிறகு கூறினார், இது சத்துவத்தில் தமோ குணம், வீரபாவனை, இவையெல்லாம் தேவைதான். அநியாயம், பொய் இவற்றை பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. உதாரணமாக, நடத்தை கெட்ட ஒருத்தி உங்களை வழி தவற செய்ய வந்தால் அப்போது இந்த வீரபாவனையை கைக்கொள்ள வேண்டும். சண்டாளி, என்னை பாதை மாற்ற வந்தாயா? இங்கேயே உன்னை வெட்டி போட்டு விடுகிறேன் பார் என்று அவளிடம் சொல்ல வேண்டும். சிரித்து கொண்டே கூறினார், மணிமல்லிக் பிரம்ம சமாஜ கொள்கைகளை நெடுங்காலமாக பின்பற்றி வருபவர். அவரிடம் உங்கள் கருத்துக்களை நுழைக்க முடியாது. பழைய நினைவுகள் எளிதில் போகுமா என்ன? இந்து மதத்தை சேர்ந்த ஒரு பெரிய பக்தன் இருந்தான். அவன் எப்போதும் தேவி பூஜை செய்வதும் அவளுடைய திருநாமத்தை ஓதுவதுமாக இருந்தான். முகமதியர் நமது நாட்டை ஆக்கிரமித்த போது அவனை பிடித்து முகமதியனாக மாற்றிவிட்டனர். அவனிடம், நீ இப்போது முகமதியன், அல்லாவின் பெயரை சொல், எப்போதும் அல்லாவின் பெயரை மட்டுமே ஜெபம் செய் என்றனர். அந்த பக்தன் மிகவும் கஷ்டப்பட்டு எப்படியோ அல்லா அல்லா என்று சொல்லத் தொடங்கினான். ஆனால் அவ்வப்போது அவனையும் அறியாமல் தேவி என்று சொல்லிவிடுவான். உடனே முகமதியர்கள் அவனை அடிக்க வருவார்கள். அந்த பக்தன் கூறினான், என் பேச்சை கேளுங்கள், என்னை அடிக்காதீர்கள். நான் உங்கள் அல்லாவின் பெயரை சொல்லத்தான் எவ்வளவோ முயல்கிறேன். ஆனால் எங்கள் தேவி என் கழுத்து வரை இருக்கிறாள். அவள் உங்கள் அல்லாவை பிடித்து வெளியே தள்ளுகிறாள் என்றான். எல்லோரும் சிரித்தார்கள்.
பண்டிதரை பார்த்து சிரித்தவாறே கூறினார், மணிமல்லிக்கிடம் எதுவும் சொல்லாதீர்கள். விஷயம் என்ன தெரியுமா? மனிதர்கள் ருசியில் வேறுபாடு உடையவர்கள். அது மட்டுமல்ல, வயிற்றுக்கு ஒத்துக்கொள்வது என்ற விஷயமும் இருக்கிறது. பல்வேறு தரத்தினரின் தகுதிக்கு ஏற்ப இறைவன் பல மதங்களையும் பல நெறிகளையும் ஏற்படுத்தி உள்ளார். எல்லோரும் பிரம்மஞானத்திற்கு தகுதி உள்ளவர்கள் அல்ல. அதனால்தான் அவர் உருவ வழிபாட்டிற்கு ஏற்பாடு செய்துள்ளார். பிள்ளைகளுக்காக மீன் வாங்கி வந்திருக்கிறாள் தாய். அதனை கொண்டு குழம்பு, சட்டினி, வறுத்த மீன், புலவு என்று பல வகையாக சமைக்கிறாள். எல்லோராலும் புலவை ஜீரணிக்க முடியாது. ஜீரணிக்கும் சக்தி குறைவாக உடையவர்களுக்கு குழம்பு செய்கிறாள். சிலர் மீன் சட்டினியை விரும்புகிறார்கள். இன்னும் சிலருக்கு வறுத்த மீன். மக்கள் வேறுபட்ட இயல்பினர். அவர்களின் தகுதியிலும் வேறுபாடு உண்டு. எல்லோரும் மௌனமாக இருந்தனர். குருதேவர் பண்டிதரிடம், தேவியை வணங்கி வாருங்கள், தோட்டத்திலும் சற்று உலாவுங்கள் என்றார். மணி ஐந்தரை. பண்டிதரும் நண்பர்களும் எழுந்து கோவிலுக்கு சென்றனர். பக்தர்கள் சிலரும் அவர்களுடன் சென்றனர். சிறிது நேரத்திற்கு பிறகு குருதேவரும் மாவும் கங்கை கரைக்கு சென்றனர். குருதேவர் மாவிடம், படிப்பதனால் என்ன பயன் என்று பாபுராம் கேட்கிறான் என்றார். கங்கை கரையில் குருதேவர் பண்டிதரை மீண்டும் சந்தித்தார். அவரிடம், காளி கோவிலுக்கு போகவில்லையா? அதற்காகத்தான் நான் வந்தேன் என்றார். பண்டிதர் பரபரப்புடன், அப்படியா சுவாமி, வாருங்கள், அன்னையை தரிசித்து வருவோம் என்றார். குருதேவர் சிரித்த முகத்துடன் திகழ்ந்தார். முற்றத்தின் வழியாக காளி கோவிலுக்கு புறப்பட்ட அவர், ஒரு பாட்டு இருக்கிறது என்று கூறி இனிமையான குரலில் பாடத் தொடங்கினார். என்னையாளும் அன்னை காளியின் உருவம் கருப்போ, உண்மையும் அதுவோ. முற்றத்தின் வழியாக செல்லும்போது இன்னொரு பாட்டு இருக்கிறது என்று கூறி மீண்டும் பாடினார். அகத்தில் ஞான விளக்கேற்றி பிரம்மமையின் முகத்தை பார். கோவிலுக்கு வந்த குருதேவர் தரையில் வீழ்ந்து வணங்கினார். அன்னையின் பாத தாமரைகளில் செம்பருத்தியும் வில்வத்தளிர்களும் இருந்தன. முக்கண் படைத்த அன்னை பக்தர்களை அன்பு கனிய பார்த்த வண்ணம் நின்று கொண்டிருந்தாள். அவள் கையில் வர அபய முத்திரைகள், காசிப்பட்டு உடுத்தியிருந்தாள். பல அலங்காரங்களோடு திகழ்ந்தாள். அன்னையை வழிபட்ட பிறகு பூதரரின் சகோதரர் கூறினார், நவீன் பாஸ்கர் இந்த திருவுருவை உருவாக்கியதாக கேள்விப்பட்டேன் என்றார். அதை கேட்ட குருதேவர், அதெல்லாம் எனக்கு தெரியாது, இவள் உணர்வு மயமானவள் என்பதுதான் தெரியும் என்றார். குருதேவர் பக்தர்களுடன் கோவில் மண்டபத்தில் நடந்து தெற்கு பக்கம் சென்றார். பலிபீடத்தை கண்ட பண்டிதர், ஆடு பலியிடுவதை என்னால் பார்க்க முடியாது என்றார். எல்லோரும் சிரித்தார்கள்.
குருதேவர் அறையை நோக்கி திரும்பினார். பாபுராமிடம் வா போகலாம் என்றார். மாவும் உடன் சென்றனர். மாலையாகியது. குருதேவர் தமது அறைக்கு மேற்கே உள்ள அரைவட்ட வராந்தாவில் சென்று உட்கார்ந்தார். பரவச நிலையில் இருந்தார். பாதி புற உணர்வு நிலை. அருகில் பாபுராமும் மாவும் இருந்தனர். குருதேவரின் சேவைக்கு ஆள் இல்லை. ராக்கால் அங்கே தங்குவதில்லை. ஒரு சிலர் தங்கியிருந்தனர். ஆனால் குருதேவரின் எல்லா நிலைகளிலும் அவர்களால் அவரை தொட்டு சேவை செய்ய முடியாது. குருதேவர் பாபுராமிடம் குறிப்பு உணர்த்துவது போல், நீ தொடு, இல்லை ராக்கால் தொடட்டும். இந்த நிலையில் வேறு யாரும் என்னை தொட முடிவதில்லை. நீ என்னுடன் தங்கினால் நல்லது என்றார். பண்டிதர் கோவிலுக்கு சென்றுவிட்டு குருதேவரின் அறைக்கு திரும்பி வந்தார். குருதேவர் அரைவட்ட வராந்தாவில் இருந்தபடியே பண்டிதரிடம், நீங்கள் ஏதாவது சிறிது சாப்பிடுங்கள் என்றார். அதற்கு பண்டிதர், இன்னும் எனது சந்தியாவந்தனம் முடியவில்லை என்றார். அதை கேட்ட மாத்திரத்திலேயே குருதேவர் பித்தனை போல பாட ஆரம்பித்தார். பாடியவாறே எழுந்து நின்றார். அன்னை பெயர் நான் ஓத அந்திமத்தில் என் உயிர்தான் அகலுமானால் சின்மயஞ்சேர் கங்கை கயை காஞ்சி காசி பிரபாசம் செய்வது ஏனோ? குருதேவர் பிரேமபித்து பிடித்தவர் போல் மீண்டும் பண்டிதரிடம், எவ்வளவு நாட்கள் சந்தியாவந்தனம் செய்வது? ஓங்காரத்தை உச்சரித்ததும் மனம் ஒடுங்காதது வரைதானே? பண்டிதர் கூறினார், அப்படியானால் சாப்பிடுகிறேன், பிறகு சந்தியாவந்தனம் செய்கிறேன் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நான் உங்கள் வழியில் குறுக்கிட விரும்பவில்லை. வேலை வராமல் எதையும் விடுவது நல்லதல்ல. பழம் பழுத்தால் பூ தானே உதிர்ந்துவிடும். தென்னை மரத்தின் பச்சை மட்டையை பிடித்து இழுக்கக்கூடாது. அது மரத்திற்கு கெடுதலை விளைவிக்கும். சுரேந்திரர் வீடு திரும்ப தயாராக இருந்தார். நண்பர்களையும் தமது வண்டியில் செல்வதற்காக அழைத்தார். சுரேந்திரர் கேட்டார், மகேந்திரரும் வருகிறாரா? குருதேவர் பரவச நிலையிலேயே இருந்தார். இன்னமும் புற உணர்வு பெறவில்லை. அந்த நிலையிலேயே சுரேந்திரரிடம், உன் குதிரை எவ்வளவு தாங்குமோ அதைவிட அதிகமாக ஆட்களை அழைத்து செல்லாதே என்றார். சுரேந்திரர் குருதேவரை வணங்கி விடைபெற்றார். பண்டிதர் சந்தியாவந்தனம் செய்ய சென்றார். மாவும் பாபுராமும் கல்கத்தா திரும்புவதற்காக குருதேவரை வணங்கினர். அவர் இன்னும் பரவச நிலையிலேயே இருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம், எனக்கு வார்த்தை தடுமாறுகிறது, சற்று பொறு.
மா உட்கார்ந்தார். குருதேவர் என்ன கட்டளையிடப் போகிறார் என்பதை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். குருதேவர் சைகை காட்டி பாபுராமையும் உட்கார சொன்னார். நீங்களும் சற்று உட்காருங்கள் என்றார் பாபுராம். குருதேவர் பாபுராமிடம் சற்று வீசு என்றார். பாபுராம் வீசினார். மாவும் வீசினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் அன்புடன் மாவிடம் கூறினார், இப்போதெல்லாம் நீ அடிக்கடி வருவதில்லையே ஏன்? மா கூறினார், சுவாமி, குறிப்பிடும்படியான காரணம் ஒன்றுமில்லை. வீட்டில் வேலை இருந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பாபுராமின் அக இயல்பு பற்றி நேற்று எனக்கு புரிந்தது. அதனால்தான் அவனை இங்கேயே இருக்கும்படி அவ்வளவு சொல்கிறேன். உரிய வேளையை அறிந்துதான் தாய்ப்பறவை முட்டையை உடைக்கும். விஷயம் என்ன தெரியுமா? இவர்கள் தூயவர்கள், இன்னமும் காமினி காஞ்சனத்தில் விழவில்லை. நீ என்ன சொல்கிறாய்? மா கூறினார், ஆம் சுவாமி, இன்னும் எந்த கரையும் படியவில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், புதிய பானையில் பால் வைத்தால் அது கெடுவதில்லை. ஆம் சுவாமி என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பாபுராம் இங்கு தங்குவதற்கான தேவை ஏற்பட்டுள்ளது. எனக்கு சில நிலைகள் வருகின்றன அல்லவா? அப்போது இப்படிப்பட்டவர்கள் தங்குவது அவசியம். ஆனால் அவனோ மெல்ல மெல்ல தங்க ஆரம்பிக்கிறேன், இல்லாவிட்டால் குழப்பம் உண்டாகும், வீட்டில் பிரச்சனை என்கிறான். எனவே நான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் வா என்கிறேன். பண்டிதர் சந்தியாவந்தனத்தை முடித்து வந்தார். அவருடன் பூதரரும் அவருடைய மூத்த சகோதரரும் வந்தனர். பண்டிதர் சிறிது சாப்பிட்டார். பூதரரின் மூத்த சகோதரர் குருதேவரிடம், எங்கள் கதி என்ன, எங்களுக்கு என்ன வழி என்று சிறிது சொல்லுங்கள் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நீங்கள் முமுட்சுக்கள். மன ஏக்கம் இருக்குமானால் இறைவனை பெற முடியும். சிரார்த்த உணவை சாப்பிடாதீர்கள். வழி தவறிய பெண்ணை போல் வாழுங்கள். அவள் வீட்டு காரியங்கள் எல்லாவற்றையும் மனப்பூர்வமாக செய்வது போல் தோன்றும். ஆனால் உண்மையில் அவளது மனம் இரவு பகலாக கள்ளக்கணவனையே நினைத்து கொண்டிருக்கும். கடமைகளை செய்யுங்கள், ஆனால் மனத்தை எப்போதும் இறைவனிடம் வையுங்கள். பண்டிதர் சிறிது சாப்பிட்டார். உட்கார்ந்து சாப்பிடுங்கள் என்றார் குருதேவர். அவர் சாப்பிட்ட பிறகு அவரிடம், யாரை எல்லோரும் மதிக்கிறார்களோ மரியாதை செய்கிறார்களோ அவரிடம் இறைவனுடைய சக்தி சிறப்பாக வெளிப்படுகிறது என்று கீதையில் படித்திருப்பீர்களே என்று கேட்டார். உங்களுள் நிச்சயமாக இறைவனது சக்தி இருக்கிறது. பண்டிதர் கூறினார், சுவாமி, நான் ஏற்றுள்ள காரியத்தை உறுதியுடன் முடிப்பேன் அல்லவா? குருதேவர் ஏதோ கட்டாயத்தின் பேரில் சொல்வது போல், ஆம், நிறைவேறும் என்றார். பிறகு வேறு விஷயங்களை பேசி உரையாடலை திசை திருப்பினார்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சக்தியை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். இறைவன் சிலருக்கு அதிக சக்தியை அளித்துள்ளாரா என்று வித்யாசாகர் கேட்டார். அதற்கு நான், ஆம், இல்லாவிட்டால் ஒருவன் நூறு பேரை கொல்கிறானே, அது எப்படி? சக்தி வேறுபாடு இல்லாவிட்டால் விக்டோரியா மகாராணிக்கு இவ்வளவு பெயரும் புகழும் எப்படி உண்டாயிற்று என்று கேட்டேன். அப்போது அவர், ஆம், ஒப்புக்கொள்கிறேன் என்றார். பண்டிதர் விடைபெற்று எழுந்தார். குருதேவரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினார். அவரது நண்பர்களும் வணங்கினார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மீண்டும் வாருங்கள். கஞ்சா பிடிப்பவன் கஞ்சா பிடிப்பவனை கண்டால் மகிழ்கிறான். ஒருவேளை அவர்கள் கட்டிப்பிடித்துக் கொள்ளவும் செய்வார்கள். மற்றவர்களை கண்டால் முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். பசு தன் கன்றை கண்டால் நக்கி கொடுக்கிறது, மற்றவர்களை முட்டி தள்ளுகிறது. எல்லோரும் சிரித்தனர். பண்டிதர் வெளியே சென்றதும் குருதேவர் சிரித்தவாறே, ஒரே நாளில் எப்படி டைல்யூட் ஆகிவிட்டார்? என்ன பணிவு பார்த்தாயா? நான் சொன்னதையெல்லாம் ஒப்புக்கொண்டார் என்றார். வளர்பிறை ஏழாம் நாள் மேற்கு வராந்தாவில் நிலவொளி பரவியிருந்தது. குருதேவர் இன்னமும் அங்கேயே உட்கார்ந்திருந்தார். மா அவரை வணங்கினார். குருதேவர் அன்பு ததும்ப, போக வேண்டுமா என்று கேட்டார். ஆம் சுவாமி, போய் வருகிறேன் என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், எல்லோருடைய வீட்டிற்கும் ஒரு முறை போக வேண்டும் என்று ஒரு நாள் நினைத்தேன். உன் வீட்டிற்கும் ஒரு நாள் வருகிறேன். என்ன வரட்டுமா? சுவாமி, கட்டாயம் வாருங்கள் என்றார் மா.